மிஞ்சினால் கெஞ்சுவது எப்படி கோழைத்தனமோ அதைப் போன்றுதான் கெஞ்சினால் மிஞ்சுகிற வீரமும் ஆகும். மனசாட்சி உறங்கும் சமயத்தில்தான் மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்புகிறது. இழிவு செய்யும் நண்பர்களை விட எதிர்த்து நிற்கும் பகைவர் எவ்வளவோ மேல். தான் உயிருக்கு மன்றாடிக் கொண்டிருக்கும் போது தன் மக்களின் முகம் சுண்டக்கூடாது என்பதில் குறியாக இருப்பது தாய்க்குணம். வாழும்போது மனிதர்களை பிரித்து வைக்கும் ஜாதி வெறி அவர்கள் இறந்த பிறகாவது தணிந்து விடுகிறதா? உண்மையானவனின் பின்னால் ஐந்து பேர் செல்வார்கள். அந்த உண்மையை புரியாதவன் பின்னாலும் ஐந்து பேர் செல்வார்கள். பதவி என்பது முள் கிரீடம் போன்றது. அணு அளவு கூட இதயமில்லாத ஒருவருக்கு ஆகாயமளவு மூளை இருந்து என்ன பயன்? ஒருவர் எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறார் என்பதை அவர் இறந்து போன நாளிலிருந்து கணக்கிட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆசைகள் சிறகு ஆகலாம். அதற்காக கால்களை இழந்துவிட்டு பறந்தால் பூமிக்கு திரும்ப முடியாது. தவறு செய்ய ஆரம்பிக்கிறவனுக்கு அஸ்திவாரத்திலே ஏற்படுவதை விட அதிக அச்சம் உச்சி போய் சேரும்போதுதான் தோன்றுகிறது. சிரிக்கத் தெரிந்த மனிதன்தான் உலகத்தின் மனித தன்மைகளை உணர்ந்தவர். கண்ணீரில் மலரும் காதல் சேற்றில் மலரும் செந்தாமரையாக காட்சி தருவதும் உண்டு. Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.